அனைவருக்கும் வணக்கம். Welcome to TAF ICE. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம TAF ICE சார்பாக ஒரு 3 புக் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புக்கை பற்றின சின்னதாக ஒரு ரிவ்யூ தான் என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, அந்த புக்கு என்னெல்லாம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த 3 புக்கு அந்த கண்டென்ட்டில் கொடுத்துருப்போம். ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கு, அப்புறம் SSC GDக்காக ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க். ஓகேவா? அந்த 3 புக்கை பற்றின தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த புக்கு எல்லாமே பைலிங்குவலாக தான் இருக்கும். ஓகேவா? பொதுவாகவே நீங்கள் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ what ever it is, ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்கன்னா மெயினாக நம்ம கையில் இருக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா சோர்ஸ் தான் மெயின். ஓகேவா? நீங்கள் என்ன எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, மெயினான சோர்ஸ் கையில் இருந்தால் ஈஸியாக அந்த எக்ஸாமை நீங்கள் கிராக் பண்ணிடலாம். ஓகேவா? அதனால் சோர்ஸை கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் தான் சரி நமக்கு தேவையான கண்டென்ட் இருக்கும். லாஸ்ட் மினிட்ஸ் ரிவிஷன்ஸுக்கும் அதே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏதோ சேனல் யூடியூப் சேனல் பார்த்தோம், சரி அங்கங்கே நோட் பண்ணி வச்சுப்போமா, அது லாஸ்ட் மினிட்ஸில் என்ன பண்ண முடியாது, ரிவிஷன் எடுத்து பார்க்க முடியாது. அதனால் எப்போவுமே ஃபிசிக்கலாக ஒரு புக்கு நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அந்த புக்கு கரெக்டாக செலக்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் புக்கு மெட்டீரியல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். சரியா? என்கிட்ட கூட கேட்டிருப்பாங்க, நானே இங்கிலீஷ்லனா நீங்கள் இந்த புக்கை படிங்க அப்படின்னு சொல்லி இங்கிலீஷுக்கு சொல்லியிருப்பேன். ஓகேவா? இப்போது தமிழில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை அப்படியே தமிழில் ஒரு ஜிகேக்கு சூப்பரான ஒரு புக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட சாம்பிள் பேஜ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் NCERT based. ஓகேவா? இப்போ நம்மளோட புக்கு எஸ்சிஆர்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அது டிஎன்பிஎஸ்சிக்கு தான் அதுலேருந்து வரும் கொஷின்ஸு. நம்ம பார்க்க போகிறது NCERT பேஸில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஜென்ரல் அவேர்னஸ் புக் போட்டிருப்பாங்க. பொதுவாகவே நீங்கள் SSC எழுதினாலும் சரி, ரயில்வே எழுதினாலும் சரி, NCERT பேஸில் தான் புக்கு படிக்கணும். ஓகேவா? அதில் நம்ம NCERTயில் 6 to 10 இருக்குமா, அதில் நமக்கு என்ன கண்டென்ட் தேவை, நம்ம சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, அதை தான் என்ன பண்ணியிருப்பாங்க தொகுத்து இந்த புக்கில் போட்டிருப்பாங்க. இது சயின்ஸு சோசியல் ரெண்டுமே சேர்ந்து கவர் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜிக்கு இது தனியாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தனியாக ஸ்ட்ராட்டஜிக்கு மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? இதில் என்னென்ன டாபிக் இருக்குது, ஸோ அதை பற்றின சாம்பிள் வந்து உங்களுக்கு நான் அதில் காமிக்கிறேன். ஸோ அந்த புக்கை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த என்னென்ன கண்டென்ட் கவர் ஆகுது அப்படிங்கிறத செக்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஃபஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் புக்கில் ஸோ என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? இதை அப்படியே என்ன பண்ணோம், இங்கிலீஷில் எப்படி இருக்க மாதிரி என்ன பண்ணுறோம், புதுசாக ஃபஸ்ட் டைமாக நம்ம தமிழில் அந்த புக்கை அப்படியே பார்க்குறோம். ஓகேவா? இந்த புக்கை படிச்சீங்க அப்படின்னா நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க டாப்பிக்கும் ப்ளஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்தெந்த டாப்பிக்கில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சரி அந்த எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் அந்த புக்கை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஜென்ரல் அவேர்னஸ் புக்கில் என்னென்ன கண்டென்ட் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். லைட்டாக சாம்பிள் ஸ்பேஸ், லைட்டாக சாம்பிள் பாருங்கள் அப்படின்ட்டு. ஓகேவா? ஆல்ரெடி எடிஷன் 1 வந்து 2022 2023 அந்த டைமில் போட்டோம். இது செகண்ட் எடிஷனு, கொஞ்சம் சயின்ஸ் அப்டேட் பண்ணி போட்டிருப்போம். சரியா? இந்த புக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தர் வந்து நம்ம மிஸ்டர் ரஞ்சித் பிரபு சார் தான் இந்த புக்கெலாம் போட்டிருப்பாங்க. சார் வந்து சதர்ன் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேவா? ஃபஸ்ட்டு கண்டென்ட் என்னன்னு சொல்லி பாருங்கள். இண்டெக்ஸ் பேஜில் நம்ம சோசியல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, சரியா, ஐஎன்எம்மு, அப்புறம் ஜாகிரஃபி, இந்தியன் பாலிட்டி, சரியா, இந்த மாதிரி சோசியலில் இந்த 4 கண்டென்ட்டும், அப்புறம் எக்கனாமிக்ஸு சோசியலில் இந்த 5 கண்டென்ட் கவர் ஆகுது. அப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி பேஸில் தான் இருக்கும். ஓகேவா? இந்த புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்களா, இந்தந்த டாப்பிக்லாம் நீ படிக்கணும் அப்படின்ட்டு, அந்த டாபிக் தான் கவர் ஆகிற மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா இருக்கும். ஓகேவா? ஸோ மெயினாக இதில் என்னென்ன ஹெட்டிங்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த 8 ஹெட்டிங் வந்து கவர் ஆகுது. சரியா? ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 400 பக்கத்துக்கிட்ட வந்துருச்சு, 400 401 பேஜ் கிட்ட வருது. அப்படியே படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? உங்களுக்கு நமக்கு என்ன கண்டென்ட் தேவையோ அதை பாயிண்ட் வைஸ் பைலிங்குலாக கொடுத்துருப்போம். இல்லை ஹெட்டிங் மட்டும் இல்லை, உள்ள இருக்க கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா பைலிங்குலாக தான் இருக்கும். ஓகேவா? இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த பக்கம் தமிழ், அந்த பக்கம் இங்கிலீஷாக பைலிங்குலாக கொடுத்ததில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஓகேவா? இங்கே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில டைம் தமிழில் இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு அந்த சைடு பார்த்துக்கலாம். சரியா? நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் என்ன லாங்குவேஜில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை பொறுத்து வரும். சரியா? நீங்கள் தமிழ் இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா தமிழ் மட்டும்தான் வரும். சரியா? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே வரும். இங்கிலீஷ் அப்ளை பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் மட்டும் தான் வரும். சரியா? ஓகே, அதனால் உங்களுக்கு மாற்றி பார்த்துக்கலாம். சார் பைலிங்குலாக இருக்கும். கண்டென்ட் தான் சாம்பிள் பேஜஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? ஹிஸ்ட்ரி, ஓகே, ஹிஸ்ட்ரிலாம் இங்கே ப்ரீ ஹிஸ்ட்ரிலேருந்தே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் பழைய கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தவங்களோ இல்லை ஆல்ரெடி ஒரு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கோ அந்த இது ஹிஸ்ட்ரிலேருந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். சரியா? அது ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இது ஃபுல்லாகவே அப்படியே படிச்சிருங்க. சரியா? ஃபுல்லாகவே அப்படியே பாயிண்ட் வைஸ் தான் கொடுத்துருப்பாங்க. சரி, ஃபுல்லாகவே அப்படியே மனப்பாடம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். ஓகேவா? இதுதான் ஜிகே புக்கோட ரிவ்யூ. ஒரு ஒரு கண்டென்ட்டும் இந்த மாதிரி பைலிங்குலாக தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அப்படியே நம்ம அதை கொடுத்துருக்க அந்த பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு, சரி நம்ம ப்ராக்டிஸ் ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு புக் கொடுத்துருப்போம். அந்த புக்கிலேருந்து நீங்கள் என்னென்ன கண்டென்ட் படிக்கிறீங்களோ அதை நீங்கள் அது பார்த்தவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் அதிலே போட்டிருப்பாங்க. அந்த டாபிக் முடிச்சுட்டு இந்த டாபிக் நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இல்லை நீங்கள் ஒரு நாளைக்கு ஹிஸ்ட்ரியில் ஒரு டாப்பிக்கு, அப்புறம் சயின்ஸு ஃபிசிக்ஸில் ஒரு டாபிக், இந்த மாதிரி கரெக்டாக டாபிக் வைஸ் பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா சரி கொஞ்சம் சீக்கிரமாக என்ன பண்ணிடலாம், அதை கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேவா? இதுதான் அதோடைய கண்டென்ட்டு. அந்த பேஜு இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே அதில் கொடுத்துருக்கூடியதாக கொஞ்சம் சிம்பிளாக நான் கொடுத்துருக்கேன். அதில் 400 பக்கம் இருக்குமா, அதில் சிம்பிளாக சுருக்கி ஒரு 30 பேஜ் கிட்ட வர மாதிரி சாம்பிள் கொடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் சின்ன சின்னதாக இருக்கும். சரி, அது ஹிஸ்ட்ரி முடிஞ்சோடனே அப்புறம் ஜாகிரஃபி, சரி, அது மாதிரி பாலிட்டி, இது எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கண்டென்ட் கொடுத்துருப்போம். சரி, ஃபஸ்ட்டு ஒரு கண்டென்ட் வந்து அப்படியே இங்கிலீஷில் இருக்கும். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் இருக்கும். ஓகேவா? ஏன்னா இந்த மாதிரி குள்ளதை என்ன பண்ணலாம்னா ஈஸியாக ரெண்டாக பிரித்து தமிழ் இங்கிலீஷ் கொடுத்துடலாம் ஒரு சில கண்டென்ட்டை. ஸோ ஒரு சில கண்டென்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபுல்லாகவே இங்கிலீஷ் இருக்கும், அது முடிச்சோடனே பின்னாடி தமிழில் இருக்கும். எல்லாமே சேர்ந்து ஒரே புக்கு தான். இங்கிலீஷ் தனியாக தமிழ் தனியாலாம் இருக்காது. ஸோ ரெண்டுமே பைலிங்குலாக ஒரே இதிலே இருக்கும்.
இதான் நம்ம ஜிகேயில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் பாலிட்டிலாம் ஈஸியாக தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பாலிட்டி பொறுத்த வரைக்கும் சரியா, இம்பார்ட்டன்ட் ஆர்டிக்கிள் என்ன, சரியா, அது மாதிரி இம்பார்ட்டன்ட் அமெண்ட்மெண்ட் என்ன, ஓகேவா. அதுக்கப்புறம் ஒருத்தர் நம்ம கவர்னரு, சரி இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, இவங்களோட ஒர்க் என்ன, இவங்களை யார் இவங்க நியமனம் பண்ணி வைக்கிறாங்க, இவங்களை யார் ரிமூவ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பேசிக்காக தான் கேட்பாங்க. சரியா? இதெல்லாம் சிம்பிளாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதை அப்படியே மனப்பாடம் தான் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. நமக்கு what is what அப்படிங்கிறது பார்த்து வச்சுக்கோங்க. அது மட்டும் படிச்சிங்கன்னா இப்போ பாலிட்டிலாம் 2 கொஷின் 3 கொஷின் கேட்பாங்க. அந்த மூணுமே ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. சரியா? அதான் கரெக்டாக அதுக்கு நியரஸ்ட்டாக தமிழ் என்ன இங்கிலீஷ் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது அப்படியே மனப்பாடம் பண்ணதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். கண்டென்ட் வந்து கரெக்டாக ஆர்டர் வைஸ் இருக்கும். சரியா? இது பாலிட்டியோடைய சாம்பிள். Next economics. So அதுவும் அதே மாதிரி தான். எக்கனாமிக்ஸ்லாம் கரண்ட் அஃபேர் ஓரியன்டாக கேட்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அது போக சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்லாம் அப்படியே கேட்பாங்க. அந்த இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்டு, அப்புறம் இந்த ஐந்தாம் திட்டம். ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையான பாயிண்ட்ஸும் பழைய கொஸ்டினில் கேட்ட அந்த கண்டென்ட்டும் அப்படியே இருக்கும். ஓகேவா? இன்கம் இந்த மாதிரி தான் நமக்கு செலக்டிவான டாப்பிக்கில் தான் கேட்பாங்க. இந்த டைமில் நீங்கள் இந்த இதை கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு படிச்சிங்கன்னா நிச்சயமாக நெக்ஸ்ட் வரக்கூடிய ரயில்வேஸ் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸு. சயின்ஸ்லாம் அப்படியே கேட்பாங்க இது அப்படியே. சரியா? ஒரு சில இடத்துல விசையின் அலகு, ஃபோர்ஸ் ஆஃப் யூனிட் ஆஃப் ஃபோர்ஸ்லாம் அப்படி கேட்டு வச்சிருக்காங்க. இந்த குரூப் டி கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? அப்போ சிம்பிளாக தான் கேட்பாங்க. ஸோ யூனிட்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபிசிக்ஸ் ஆரம்பிக்கணும். யூனிட்டு டைமென்ஷன் சொல்லுவாங்க. இதில் கம்பல்சரி எல்லா ஷிஃப்ட்லேயுமே ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே பைலிங்குலாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன, லைட்டு இந்த டாப்பிக்கு பின்னாடி எடுத்து வருது. சரியா? இதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ இருக்கும். அப்புறம் கெமிஸ்ட்ரி அதே மாதிரி தான் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, ஒரு 3 கொஷின் 4 கொஷின் வரை கேட்பாங்களா. அதில் 2 கொஷின் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஒரு ரெண்டாக கேட்டிருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டு சரி இந்த மெட்டீரியலோட யூசஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இல்லை இந்த அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இந்த அப்ளிகேஷனுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க அப்படி கூட கேட்பாங்க. ப்ளஸ் 2 இது பார்த்தீங்கன்னா இந்த இதுலேருந்து வந்துடும். சரியா? கார்பன் அதாவது சேர்மங்கள்னு சொல்லுவாங்களா, அதுலேருந்து ஒரு கொஷின் வந்துடும். இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த டாப்பிக்கெல்லாம் அப்படியே கவர் ஆகும். அந்த டாபிக் அப்படியே படிச்சிருங்க. படித்து முடிச்ச உடனே அப்படியே என்ன பண்ணிடுங்க, சாப்டர் டெஸ்ட்டை போய் எழுதி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஃபுல் டெஸ்ட். இந்த மாதிரி ஒரு டாப்பிக்காக படிச்சுட்டு அந்த சாப்டர் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா அந்த ஜிகேல உங்களால் பெஸ்ட்டாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஏன்னா ஜிகே தான் என்ன பண்ணுவாங்க, கடல்னு சொல்லியிருப்பாங்களா, கடல்லாம் கிடையாது, பெருங்கடல் அது. ஜிகே எங்கே வந்தாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். சரியா? நம்ம ஓரளவு ஜிகேல உங்களால் பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னா ஸோ இந்த கண்டென்ட் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஜிகேயோட உங்கள் ஸ்கோர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். சரியா? ஏன்னா மேக்ஸ் ரீசனிங் எல்லோரும் போடுவாங்க. சரியா? நம்ம ஸ்கோரிங் சைடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் அவேர்னஸ் தான் உங்களோட டிஃப்ரென்ஸை காட்ட முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது கெமிஸ்ட்ரியோட சாம்பிள் பேஜஸ். அப்புறம் பயாலஜி.
நெக்ஸ்ட்டு பயாலஜியோடைய பேஜஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே அதே மாதிரி தான். இந்த செல்லு தான், செல்லேருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இந்த செல்லு, அப்புறம் பாக்டீரியா, வைரஸு, இந்த டிசீஸு, வைட்டமின்ஸு, இந்த மாதிரி செலக்டிவாக டாப்பிக்லாம் படிச்சிங்கன்னா இந்த டாபிக் எல்லாமே அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. குரூப் டியில் மட்டும் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அப் டு 10th standard சொல்லி முடிச்சிருப்பாங்க. அப்போ இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கன்னா குரூப் டியில் தனியாகவே 25 கொஸ்டின் வந்து சயின்ஸில் மட்டுமே கேட்பாங்க. ஓகேவா? அதனால் இதில் வரக்கூடிய எல்லா டாப்பிக்கும் படிச்சீங்கன்னா சயின்ஸு பயாலஜியில் உங்களால் ஸோ சூப்பராக ஸ்கோர் பண்ணலாம். அது எளிமையாக தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னா அந்த ஹெட்டிங்கை பார்த்துட்டு அந்த ஹெட்டிங்கில் வரக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் டேம் மட்டும் மனப்பாடம் பண்ணிங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த நோய் வந்து இந்த வைரஸ் தான் வருது, இந்த நோய் வந்து பாக்டீரியா, இந்த நோய் வந்து புரோட்டோசோவா, இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியாக ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. சரியா? இதான் என்ன ஜிகே புக்கோடைய ரிவ்யூ. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? புக்கு பைலிங்குலாக தான் இருக்கும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜிக்கே பாருங்கள். ஸ்ட்ராட்டஜிக்கே ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணணும், ஃபுல்லாக மனப்பாடம் தான். நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கோடு வேர்டு வச்சோ, சரியா, ஏதாச்சும் ஒரு மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஏதாவது கண்டென்ட் வச்சோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜிகேவை மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராட்டஜிக்கேனா நான் என்ன படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதில் நான் சொல்கிற டாபிக் மட்டும் என்ன பண்ணுங்கள், படிங்க. சரியா? ஓகே, அப்போது சோசியலு, சயின்ஸு, அதுக்கு அந்த ஜென்ரல் அவேர்னஸ் புக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து என்னென்னா ஸ்ட்ராட்டஜிக்கே, இதில் கம்பல்சரி இதுலேயும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கே இது வந்து SSC யில் வந்து இதில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரியா? அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது ஒரு சில ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கேல ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு 2-3 டாபிக் இருக்குது. இந்த டான்ஸு இந்த மாதிரி சில டாபிக் இருக்குல்ல, அதில் கம்பல்சரி எப்போவுமே எல்லா ஷிஃப்ட்டுமே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக நான் என்னென்ன டாபிக்லாம் படிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டாபிக் கூட தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், இதில் என்னென்ன டாபிக்லாம் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே என்ட்ராதுன்னா, ஏன்னா இது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம என்ன அர்த்தம், நம்ம எப்போவுமே அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது ஸ்டாட்டிக்காக ஸ்டாண்டர்டாக ஒரே மாதிரி இருக்கும். ஸ்டாட்டிக்னாவே என்ன, ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? அதில் பாருங்கள் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு. சில முதல் முதல் ஆளுமைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. First leaders in India, first மென்னு, அப்புறம் ஃபஸ்ட்டு உமனு. அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமே அடுத்து என்ன டாபிக் இருக்கு பாருங்கள், tribes and nick names of cities, இதெல்லாம் கேட்பாங்க. சரியா? பிங்க் சிட்டி அப்படிங்கிறது எதுன்னு சொல்லி கேட்பாங்க. சரி, இந்த மாதிரி நிறைய இதில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் ஃபுல்லாக மெமரி பேஸ்டு தான். சரி, அப்படியே நீங்கள் அந்த ஒரு நாளைக்கு ஒரு ஹெட்டிங்கோ இல்லை ரெண்டு ஹெட்டிங்கோ படிங்க. ரெண்டு ரெண்டு ஹெட்டிங்காக படிச்சிங்கன்னா சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நினைவு சின்னம், டான்ஸு, சரியா? அப்புறம் பாராளுமன்ற பன்னாட்டு நிறுவனங்கள், இதெல்லாம் அப்படியே கேட்டிருப்பாங்க. நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. சரியா? நான் போன ஷிஃப்ட்லேயே நிறைய எக்ஸாம் அதிலே எனக்கு நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரியா? இதெல்லாம் இந்த இசை, நடனம், இதில் மெயின்ஸ்லேயுமே அப்படியே கேட்டிருந்தாங்க. NTPC mains எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடத்துலேயே கேட்டிருந்தாங்க. சரியா? அதுக்கப்புறம் கான்டினென்ட் ஆஃப் the world, அந்த ஃபுல்லாக அந்த ஆசியா அப்படிலாம் தனித்தனியாக இருக்குமா, அதில் எது பெருசு என்னன்னு சொல்லி ஒரு ஒரு கண்டம் வைஸ் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சரி, ஆசியா கண்டம்னா அதில் எது பெருசு, எது பெரிய மலை, எது இந்த மாதிரி இருக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, அந்த மாதிரி தனித்தனி காண்டினென்ட் பற்றி கேட்பாங்க. அதில் கூட பாலைவனங்கள் இதை பற்றிலாம் கேட்பாங்க, எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? புவியியல் அமைப்பு, உலக கண்டங்கள் எப்படி இருக்குது, பெரிய பெரிய மலைத்தொடர் எப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் என்னென்னா உங்கள் மொத்தமாக எல்லா கண்டென்ட்டுமே ஒரே இடத்துல கிடைக்கும். அப்போ நீங்கள் இதே படிச்சுட்டு லாஸ்ட் மினிட்ஸில் என்ன பண்ணிக்கலாம், இதில் ரிவிஷன் பண்ணிக்கலாம். இதில் தான் ப்ளஸ் பாயிண்ட். மெயினாக நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது நம்ம அங்கங்கே படித்து ஏதாவது பார்த்து எழுதி வச்சிருப்போம், நெட்டை பார்த்து ஏதாவது நோட்ஸ் எழுதி வச்சிருப்போமா, அதெல்லாம் விட மொத்தமாக எல்லா கண்டென்ட்டுமே ஒரே இடத்துல கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், டெய்லி ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக படிச்சுட்டு அப்படியே இந்த டாபிக் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ அந்த சாப்டர் டெஸ்ட்டில் போயிட்டு ஸ்ட்ராட்டஜிக்கும் தனியாக இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக்கு போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், அதை டெஸ்ட் எழுதிக்கலாம். அதில் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதில் புக்கில் கூட சைடில் எழுதி வச்சுக்கலாம். இது போக எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சைடில் கூட எழுதி வச்சுக்கோங்க. சரியா? மொத்தமாக எல்லாமே ஒரே இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். சரியா? அப்புறம் இந்த எக்ஸசைஸ், பாதுகாப்பு படையோட எக்ஸசைஸ், இது வந்து ஒரு ஒரு நாடு தனித்தனியாக பண்ணுவாங்க. அப்புறம் விளையாட்டு கோப்பைகள், இது கேட்பாங்க. சரியா? ஒரு கோப்பை பேரை கொடுத்துட்டு இது எந்த கேமோட தொடர்புடையது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சரியா? அது வந்து நமக்கு அந்த அந்த கேமோட பேர் இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். சரியா? எங்கேயோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க, சையது முஸ்தக் அலி அது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு கிளான்ஸ் படிச்சிருந்தா தான் உங்களுக்கு தெரியும். சரியா? அது மாதிரி இந்த ஃபுட்பால் கேம்லாம் நம்ம ஒரு சிலர் அதிகமாக பார்ப்பாங்க, ஒரு சிலர் பார்க்க மாட்டாங்களா? அந்த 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 கோப்பையோட பேர்லாம் கொடுத்துட்டு இது என்ன கேம்லாம் கேட்பாங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதெல்லாம் கம்பல்சரி கேட்பாங்க. அப்புறம் விளையாட்டு மைதானங்கள். சரியா? அப்புறம் father of the various field, இதுவும் உண்டு. சரியா? ஒரு ஃபீல்டு கொடுத்துட்டு புவியியலின் தந்தை யார் அது மாதிரிலாம் கேட்பாங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ட் டேஸ் கம்பல்சரி இதில் கொஸ்டின் வருது. சரியா? இப்போ எக்ஸாம் வந்து உங்களுக்கு பிப்ரவரி மார்ச்சில் வருது அப்படின்னா அந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் ஜனவரி டிசம்பர் இந்த டைமில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் டே வந்திருக்குமா, அந்த கரண்ட் அஃபேரோட சேர்த்து என்ன பண்ணுவாங்க, இம்பார்ட்டன்ட் டே கேட்பாங்க. அப்புறம் யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்கள், ரிவர்ஸ் இன் இந்தியா, இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கல் டாபிக். சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை பார்த்துட்டு டாபிக் கூட எழுதி கூட வச்சுக்கோங்க. அந்த டாபிக் எப்படியா படிச்சிருங்க ஃபுல்லாத்தையும். ஓகேவா? அப்புறம் இம்பார்ட்டன்ட் டேம் என்ன, ஸோ நேஷ்னல் பார்க்கு, சர்வதேச எல்லைகள் இது கேட்பாங்க. சரி, இந்தியா சீனா பார்டர் என்ன, ஸோ இந்தியா பாகிஸ்தான் என்ன, இந்தியா பங்களாதேஷ் என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. அப்புறம் புரட்சிகள். ஓகேவா? அப்போது மொத்தமாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும் தான், ஆனால் அது அங்கங்கே இருக்கும். 6th ஒன்று இருக்கும், 7th ஒன்று இருக்கும், 9th இருக்குமா, அதெல்லாம் மொத்தமாக என்ன பண்ணுறோம், ஒரே இதாக இருக்கும். அப்புறம் ரயில்வே போக்குவரத்து, மாநாடு, அப்புறம் இம்பார்ட்டண்டான டெம்பிள், அதில் அந்த டெம்பிள் வந்து எந்த வருஷம் அது யார் கட்டினாங்க அப்படி ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாகவும் கேட்பாங்க. அப்புறம் மலைகள், சிகரங்கள், கணவாய்கள், அப்புறம் இந்தியாவில் நடக்கிற திருவிழா. இப்போ நம்ம தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க. சரி, அஸ்ஸாமு, பீகார் அங்கே கேட்டாங்கன்னா உங்களுக்கு அது படித்தா தான் தெரியும், அதனால் அது தனியாக படிச்சுக்கோங்க. INC மாநாடு, அப்புறம் ஃபுல்லாக இம்பார்ட்டண்டான அந்த நாடு, அந்த நாட்டோட தலைநகரம், அங்கே என்ன கரன்சி யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றின விஷயம். அப்புறம் ராம்சார் சைட்லேருந்து இது 2 வருஷமாக இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ட் கோட்டை, அரண்மனை. ஓகேவா? அப்புறம் ஏரி, ஐக்கிய நாடுகள் சபை, இது அப்படியே படிச்சிருங்க. சரி, நம்ம புக்கில் இங்கே எந்த இடத்துல பார்த்தாலும் இது அப்படியே படிச்சிருங்க, இதில் ஒரு கொஷின் வரும். ஓகேவா? அப்புறம் அமைப்பு மற்றும் தலைநகர்கள், அதாவது இதில் தான் இங்கே போகிற ஷிஃப்ட்டில், சரியா, இங்கே போகிற ஷிஃப்ட்டில் இதில் இந்த மாதிரிலேருந்து கொஷின்ஸ் கேட்கலாம். அப்புறம் புலிகள் காப்பகம், ஏவுகணை, அப்புறம் உள்நாட்டு பாதுகாப்படை, ஐக்கிய நாடு சபைன்னு சொல்லி இது இன்னும் இருக்குது டாபிக். இந்த டாபிக் எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபுல்லாக என்னென்ன ஸ்ட்ராட்டஜிக்கு வருமோ எல்லா டாப்பிக்குமே இந்த ஒரே புக்கில் கவர் ஆகுது. ஓகேவா? அப்புறம் அரசியல் சபை, அப்படியே கொஞ்சம் பாலிட்டி சோசியல் ரிலேட்டடாக வரும். ஸோ இம்பார்ட்டன்ட் பிரதமர், இதெல்லாம் என்ன அப்படின்னா பாலிட்டியில் வரக்கூடிய கண்டென்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ராட்டஜிக்கேவா, அதாவது மாறாமல் இருக்குல்ல அது மாதிரி உள்ளதெல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? இந்திய குடியரசுத் தலைவரோட துணை குடியரசுத் தலைவர் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ஸோ அப்புறம் நம்ம ஹைகோர்ட்லாம் இருக்குல்ல, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் அதோட ரெஸ்பான்சிபிள் என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. ஃபைனலாக அப்பாயின்மெண்ட்ஸ். ஓகேவா? அதெல்லாம் சயின்ஸ் ரிலேட்டடாக உள்ளது, சோசியல் சம்மந்தமாக உள்ளது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக உள்ளது. சில ஆசிட் பேஸ், பிஹெச் வேல்யூ, சில இதுக்கெல்லாம் பிஹெச் வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்பாங்க. திடீர்னு லெமன் கொடுத்துட்டு லெமனோட பிஹெச் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி இல்லை கண்டென்ட்லாம் இல்லை நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஒரே நாள் இல்லாமல் ஒரு கரெக்டாக பிரித்து பிரித்து படிச்சிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் அதை கவர் பண்ணிடலாம். அப்புறம் அது ஒரு சிலருக்கு நிக் நேம்லாம் வச்சுருப்பாங்க, அந்த நிக் நேம் தனியாக இருக்குது. கண்டுபிடிப்புகள் இது கேட்பாங்க. சரியா? ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சது யார், சரியா? பாஸ்கல் அந்த அவர் என்ன கண்டுபிடிச்சாரு, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் கருவி, அதோட பயன்பாடு என்ன, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்துட்டு அதோட யூசேஜ் என்ன, இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெட்டிங் இருக்குது ஸ்ட்ராட்டஜிக்கில். சரியா? இது அப்புறம் மின்காந்த ஒளி ஆற்றல், இதில் மாறாமல் இருக்கக்கூடிய அந்த யூனிட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? ஒரு 50 ஹெட்டிங் இருக்குது ஸ்ட்ராட்டஜிக்கு. இது ஃபுல்லாகவே அப்படியே மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். சாம்பிளுக்குலாம் ஒரு ரெண்டு காமிக்க இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கிலீஷ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி அதிலே தமிழில் இருக்கும். சரி, நீங்கள் எந்த லாங்குவேஜில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ ஸோ அந்த லாங்குவேஜை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போது நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கு ப்ளஸ் ஜென்ரல் அவேர்னஸ். சரி, ரெண்டு புக்கோட கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸில் என்ன டாபிக் வந்து வரிசையாக கொடுத்துருக்காங்க, அது ப்ளஸ் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அதான் எந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, அந்த எல்லா டாபிக் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த புக்கை ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு படிச்சிங்கன்னா ஜிகேல உங்களால் பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ SSC GD exams வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, கால் லெட்டர்லாம் உங்களுக்கு வந்திருக்கும், எக்ஸாம் டேட்லாம் பார்த்துருப்பீங்க. சரியா? ஓகே பாருங்கள். ஓகே, இப்போ அந்த ஜிடி அவங்களுக்கு வந்து இப்போது எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருப்பீங்க, என்ன படிச்சுட்டு இருப்பீங்க, ஜிடி கான்செப்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்களா? இதுக்கப்புறம் இந்த 1 மந்த் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், SSC GD previous year question வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு பாதி இது கிடச்சிருக்கும், பாதி கிடச்சிருக்காதா. மொத்தமாக ஒரு 52 செட்டு வந்து நடந்துச்சு போன ஜிடியில். அதாவது 2023 2024 பார்த்தீங்கன்னா ஒரு 52 செட் நடந்துச்சு. அதில் ஒரு 50 செட்டு என்ன பண்ணியிருப்போம் இதில் கொடுத்துருப்பாங்க வித் எக்ஸ்ப்ளனேஷனோட. சரியா? பாருங்கள், 50 செட் இருக்கும். இந்த 50 செட்டில் நீங்கள் டெய்லி ரெண்டு ரெண்டு செட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே அதுலேயே என்ன பண்ணலான்னா உங்களுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, தனித்தனியாக மேக்ஸ் தனியாக, சரி, அப்புறம் ரீசனிங் தனியாக, இங்கிலீஷ் தனியாக, ஜிகே தனியாக கொடுத்துருப்பாங்க. இதில் கரண்ட் அஃபேர் மட்டும் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிச்சம் எல்லா ஜிகே அப்படியே படிச்சிருங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர் வந்து அப்பொழுது கேட்டிருப்பாங்க. அப்போது இந்த நான் சொன்னல ஜிகே புக்கு, அதை படிச்சுட்டு இது போக எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன படிக்கிற மாதிரி இருக்குன்னா கரண்ட் அஃபேர் மட்டும் வெளியில் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்போ இதிலே மொத்தமாக எல்லா ஜிகே கவர் ஆயிரும். ஸோ அது ஓகே. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஜிடி யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஜிடி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஜிடியில் தான் போகணும் அப்படின்னு யாரெல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட்டாக ஒரு 50 செட் இருக்கும். சரி, 50 செட்டு வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஜென்ரல் இப்போ பாருங்கள், இந்த ரீசனிங்லாம் இந்நேரம் நீங்கள் எல்லா டாப்பிக்கும் படிச்சிருப்பீங்க. நீங்கள் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், நிறைய கற்றுக்கலாம். அதிலே சொல்யூஷன்ஸ் இருக்கும். சரியா? ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ கேலண்டர்னு சொல்லி டாபிக் எடுத்துட்டீங்க, அதில் ஒரு புதுசாக ஏதாவது மாடல் வந்து உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா? இப்போ நீங்கள் இந்த செட் எல்லாத்தையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லை எக்ஸ்ட்ரா மாடலும் சேர்ந்து கவர் ஆயிருமா? அப்போது டெய்லி இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டு அடிச்சு பாருங்கள். சரியா? ஓகே, முதல்ல எடுத்தோடனே சொல்யூஷன்ஸ் பார்க்காம நீங்களா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணிக்கோங்க, ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போது இதெல்லாம் நீங்கள் நல்லா ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும், ரீசனிங்லாம் ஃபுல் மார்க் வாங்கணும். சரியா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ். இதில் கரண்ட் அஃபேர் மட்டும் தவிர்த்துட்டு மீதி எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கோங்க, அப்படியே படிச்சிருங்க. சரியா? இதில் அந்த சயின்ஸில் இருந்தோ சோசியல்லேருந்து பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் கேட்டிருப்பாங்க, எல்லாம் கலந்து தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை கரண்ட் அஃபேர் மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டு செட்டாக அப்படி படிச்சிருங்க. சரியா? அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய மேக்ஸையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் ஒரு 50 செட்டு மேக்ஸ் இருக்குமா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 20 கொஷின் கேட்பாங்களா? ஸோ அப்போ அதில் 50 செட்டு ரெண்டு ரெண்டாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ரீசனிங் எப்படியோ அதே தான் மேக்ஸ், ரெண்டு கண்ணு மாதிரி. சரியா? இந்த சைடு ரீசனிங், இந்த சைடு மேக்ஸ், அது மாதிரி ரெண்டே நீங்கள் கவர் பண்ணாலே நிச்சயமாக இங்கே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ட்டில் என்ட்ரு ஆயிடலாம். சரி, மேக்ஸ் ரீசனிங் தரவாக இருந்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ், இதுலேருந்து நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாத்தையுமே இந்த பழைய கொஷின்ஸ்லேருந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. இங்கே படிக்கிறீங்களா, சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், ஒன் வேர்டு, அப்புறம் ஒன் வேர்டு, இடியம்ஸு, இதெல்லாம் என்னென்னா மாறவே மாறாது. பழைய கொஸ்டின் தூக்கி போட்டு கேட்பாங்க. அப்போ இதில் வரக்கூடிய synonyms, antonyms, idioms, one word substitution, இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணக்கூடிய அந்த வொக்காபுலரி செக்ஷன் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா சரியா, ஃபர்தராக அப்படியே எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் பியூராக இதான் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ என்ன பண்ணிக்கோங்க, அந்த வேர்டெல்லாம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிராமர் கூட ஈஸி தான். நீங்கள் கிராமர்லாம் அதில் ஈஸியாக தான் கேட்பாங்க. அந்த எரர் ஸ்பாட்டு அந்த ஏரியாலாம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்கோர் ஈஸியாக பண்ணலாம். ஓகேவா? மனப்பாடம் பண்ணக்கூடிய இந்த இதை கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதான் என்னென்னா ஃபுல்லாக கண்டென்ட்டு. இல்லைன்னா என்னென்னா இதில் ஃபுல்லாக பைலிங்கல் கிடையாது, ஃபுல்லாக தமிழில் இருக்கும். ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னா இந்த புக்கு தமிழில் தான் இருக்கும். ஸோ அது பிரச்சனை இல்லை. இங்கிலீஷ் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அது நமக்கு மேக்ஸ் ரீசனிங் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் வராது. சரியா? ஃபுல்லாக நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற கண்டென்ட் வந்து இதில் புரியும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? டெய்லி ஒரு நாளைக்கு சரியா ஒரு 2 செட்டை எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். Maths reasoning first test மாதிரி எழுதி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கக்கூடியதை என்ன பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. இப்போது ஜிடி கான்செப்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த 3 புக்கை பற்றின ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். சரியா? தமிழில் கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே இப்போ புதுசாக நம்ம என்ன பண்ணிட்டோம், தமிழில் ஜிகே புக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லோரும் அரசு வேலை பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.